வணக்கம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்தது வெறும் ஒரு கட்சி மாற்றம் அல்ல. இது 2026 தேர்தலின் முழு சமன்செயலை மாற்றும் ஒரு பூகம்பம். ஆனால் கேள்வி என்னவாம்? ஏன் செங்கோட்டையன் இந்த முடிவெடுத்தார்? இதன் விளைவு கொங்கு சட்டமன்றமா? மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களின் எக்ஸ்க்ளூசிவ் பகுப்பாய்வை வைத்து இன்று விளக்குவோம். முதலில் செங்கோட்டையன் இணைவதின் உண்மையான காரணம். பத்திரிகையாளர் மணி வெளிப்படுத்தும்படி, எடப்பாடி பழனிசாமி கடந்த 1.5 ஆண்டுகளாக செங்கோட்டையனை மெல்ல மெல்ல ஓரங்கட்ட துவங்கினார். அதிமுகவில் செங்கோட்டையனின் விசுவாசிகள் நீக்கப்பட்டு எடப்பாடி ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டனர். செங்கோட்டையனுக்கு பயம் ஏற்பட்டது. 2026இல் தனக்கு சீட் கிடைக்காது, கிடைத்தாலும் திட்டமிட்டு தோற்கடிக்கப்படுவோம் என்று. அதிகாரத்தில் இருந்து சிறகு வெட்டப்பட்ட செங்கோட்டையன் தனது முக்கியத்துவத்தை நிரூபிக்க ஒரு புதிய களம் தேடினார். அதுதான் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். இப்போது இந்த நகர்வின் ரியல் இம்பாக்ட் என்ன? மேற்கு மண்டலம். செங்கோட்டையன் ஒரு கொங்கு சிங்கம். 2021இல் அதிமுகவுக்கு அதிக எம்எல்ஏக்களை தந்தது இந்த மண்டலம்தான். செங்கோட்டையன் டிவிகேவில் இணைவது அதிமுகவின் மேற்கு மண்டல ஓட்டு வங்கியில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும். அதாவது விஜய் அதிமுகவின் ஓட்டுகளை கொள்ளையடிக்க துவங்கியுள்ளார். இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். இங்கேதான் விஜயின் உண்மையான பிளான் வெளிப்படுகிறது. விஜய் ஆட்சியை பிடிப்பார் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர் ஒரு ஆட்டத்தை கலைக்கும் சக்தியாக, அதாவது டிஸ்ரப்டராக உருவெடுக்குகிறார். அவரது குறிக்கோள் முக்கிய கட்சிகளின் ஓட்டு வங்கியை சீரழித்து யாரும் மெஜாரிட்டி பெறாமல் செய்துவிடுவது. இதன் விளைவு என்னதான்? கொங்கு சட்டமன்றம். பத்திரிகையாளர் மணி சொல்வது போல் 4 முனை போட்டியில், அதாவது டிஎம்கே, ஏஐஏடிஎம்கே, என்டிஏ, டிவிகே, திமுகவுக்கு லாபம் கூட இருக்கலாம். ஆனால் அடுத்த 4 மாதங்களில் அரசுக்கு எதிரான அலை ஏற்பட்டால் தமிழ்நாடு முதன்முறையாக ஒரு கொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகரலாம். இதுவே விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் அப்போது அவரது 10-15 எம்எல்ஏக்கள் கூட மிகப்பெரிய சக்தியாக மாறும். இன்னும் ஒரு ரகசிய தகவல். அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்த 2 மாதங்களுக்குள் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். அவர் ஒரு அறிக்கையும் தந்தாராம். அதில் சொன்னாராம், அதிமுக வாக்குகள் விஜய் பக்கம் போய்விட்டன. மேற்கு மண்டலத்தில் குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி பாஜகவுக்கு லாபம் தராது. இந்த தகவல் எவ்வளவு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் செங்கோட்டையன் அப்போதே அதிமுகவின் பலவீனத்தை பாஜகவுக்கு சொல்லியிருந்தால் அது ஒரு பெரிய அரசியல் கணிப்பு. சரி நண்பர்களே, இன்றைய பகுப்பாய்வை சுருக்கமாக பார்ப்போம். காரணம் எடப்பாடியின் ஓரங்கட்டல், செங்கோட்டையனின் பயம் மற்றும் அவமானம். தாக்கம் அதிமுகவின் மேற்கு மண்டல ஓட்டு வங்கி உடையும். விஜய் ஸ்ட்ராட்டஜி ஆட்டத்தை கலைத்து கொங்கு சட்டமன்றத்திற்கு வழி செய்தல். ரகசியம் நிர்மலா சீதாராமனுடன் செங்கோட்டையனின் சந்திப்பு.
செங்கோட்டையன் ஒரு போட்டோ 1000 வார்த்தைகளுக்கு மேல் பேசும். அவர் டிவிகேவில் அமர்ந்திருக்கும் ஒரு படம் அதிமுகவுக்கு ஒரு பெரிய அபாய அறிகுறி. இப்போது உங்களிடம் கேள்வி, விஜயின் இந்த டிஸ்ரப்டர் பிளான் வேலை செய்யுமா? ஆம், அதிமுகவை பலவீனப்படுத்தும். இல்லை, அதிமுகவை தொட முடியாது. கொங்கு சட்டமன்றம் வரும் என்று நினைக்கிறீர்களா?